காலை வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் வழிபாடு இருக்க, அது வந்து மிகவும் எளிமையான வழிபாடு. அதிகமாக காசு செலவு பண்ண வேண்டியதில்லை, என்ன நேரம் செலவு பண்ண வேண்டியதில்லை. என்ன நீங்கள் நேராக போய் ரெண்டு கையை வச்சு ஒரு கும்பிடு கும்பிட்டு முடிஞ்சால் கொட்டு தோப்புக்காரனை போட்டு போய்கிட்டே இருக்கலாம். உங்கள் மனதில் இருக்கிற அந்த மனக்கவலைகள், உங்கள் வேண்டுதல்கள், உங்களுக்கு ஒரு ஆறுதல், நீங்கள் போகிற பணிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஊக்கமாக அந்த வழிபாடுகள் இருக்கும். இல்லைன்னா கோயிலுக்கு போகணும், லைனில் நிற்கணும், ஐயருக்கு தட்டில் காசு போடணும், கற்பூரம் வாங்கணும், தேங்காய் உடைக்கணும், அதெல்லாம் ரொம்ப சிம்பிளிஃபைடு இது. சரி, அதை விடுங்க. இது இப்போ இந்த வழக்குக்கு வருவோம். அருமையான குற்ற வழக்கு. இந்த குற்ற வழக்கு நிறைய ரேஷியோ டெசிடென்ட்டி இருக்குது. இது கொஞ்சம் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இது AIR 2025 Supreme Court 2666, 2666 Supreme. இது வந்து Tukesh Singh versus State of Chhattisgarh அந்த தீர்ப்பு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு கடையில் இருக்கிறவனை போய் அவனையே ஒருத்தனை சாவடிச்சிட்டு ஒரு 4 பேரை வந்து வெட்டிடுறாங்க. இன்ஜூர்டு விட்னஸஸ்லாம் இருக்குது. 307, 302, அப்புறம் 145 இருக்குது. இதில் அப்புறம் section 3 and 9 of the Indian Evidence Act, 145 Indian Evidence Act, 162 CrPC, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்ன இதில் என்னன்னா, கீழ்கோர்ட்டில் தண்டனை ஹைகோர்ட்டில் உறுதி செய்யப்படுகிறது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் எல்லாரையும் விடுதலை செய்து. என்ன காரணம்னு கேட்டால், இவங்கெல்லாம் அக்யூஸ்டுங்கெல்லாம் கடுமையான ஆயுதங்களோடு வந்து தகராறு பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, கரெக்டு. அக்யூஸ்டுங்க பேர் வந்து அக்யூஸ்டில் ஏற்கனவே சாட்சிகளுக்கு கண்ணுற்ற சாட்சி ஐ விட்னஸஸ் தெரிஞ்சிருந்து அவங்கெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்ன பிறகு கூட யார் யார் இருந்தாங்கன்னு தனித்தனியாக அவங்கள அடையாளம் காட்டாமல் யார் யார் என்னென்ன செஞ்சாங்கன்னு குறிப்பிட்டு சொல்லாததுனால அந்த சாட்சியங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, நீதிமன்றத்தில் சொல்கிற சாட்சியங்கள் வந்து 161 ஸ்டேட்மெண்ட், 162 161 ஸ்டேட்மெண்ட்டில் இல்லை, அது இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஒமிஷன் பண்ணியிருக்காங்க, கான்ட்ராடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் என்னன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில சாட்சிகள் வந்து எங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியாது, இப்போ தான் முதல் தடவையாக நாங்கள் சம்பவத்தை அப்போ பார்த்தோன்ற சாட்சிகளை வச்சு அடையாள அணிவகுப்பு நடத்தலை, ஐடென்டிஃபிகேஷன் பரேடு நடத்தலை. இந்த முக்கிய காரணங்களை வச்சு காட்டி எல்லா அக்யூஸ்டையும் விடுதலை பண்ணிட்டாங்க. அப்படியா? சரி, அது பார்த்துட்டோம். இப்போது இந்த மறுபடியும் விநாயகருக்கு வருவோம். விநாயகர்ன்றது வந்து வடநாட்டில் இருந்து இப்போ வடநாடுகளில் 1, 2 இடங்களை தவிர எங்கேயுமே பிரம்மனுக்கு கோயில் கிடையாது, சிலை வழிபாடு கிடையாது. அதற்கு மாறாக ஓம் என்ற ஒரு வடிவம், இந்தியில் ஓம் என்ற வடிவம் வடிவமைச்சு அதை வந்து பிரம்மாவாக நினச்சி வணங்கிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் ஒரு இடம் மாறி போகும்போது அந்த ஓம் தான் விநாயகராக மாறிட்டார். அதுக்கு அப்புறம் அந்த காது தும்பிக்கையெல்லாம் வச்சு விநாயகர் வந்து அப்படி ஒரு வழிபாடு தான் அங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து விநாயகர் வந்து பிரம்மச்சாரி. ஆனால் வடநாட்டில் வந்து விநாயகர் வந்து 2 மனைவி வச்சுருக்கு. அங்கே வந்து கார்த்திகேயன் முருகர் தான் அங்கே பிரம்மச்சாரி, இங்கே முருகருக்கு 2 மனைவி. இப்படி வித்தியாசங்கள் இருக்குது. அது ஒன்றாச்சா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாம்பேயில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சாலைகளை அதிகமாக ஆக்கிரமித்து தொழுகை நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக முதல்ல வந்து அந்த மகாராஷ்டிரன்ஸ் எல்லாம் மகா ஆர்த்தி கொண்டாடி இந்துக்களை கொண்டு சாலையில் வச்சு செய்தாங்க. அதுக்கப்புறமா பாலகங்காதர் திலகு தான் இந்த விநாயகர் வழிபாடு முறை சாலையில் சிலையாக வச்சு வழிபாடு செஞ்சு அதை விசர்ஜனம் அதை வந்து சிலையை கொண்டு போய் நீரில் கரைக்கிறக்கூடிய நிகழ்வுகள் நடத்தி ஊர்வலம் கொண்டாட்டங்கள் ஒரு வாரம் 10 நாள் கொண்டாடப்பட்டு வந்தது. அதில் ஃபேமஸ் ஆனது தான் சிவசேனா. அப்படி இப்போ பார்த்திங்கன்னா இந்த நம்ம தமிழ்நாட்டில் விநாயகர் எப்போ வந்தாருன்னு கேட்டிங்கன்னா, சாளுக்கிய மன்னர்கள் வந்து நம்ம காஞ்சிபுரத்தை ஆட்சி செய்யும்போது பல்லவர்கள், சாளுக்கிய மன்னர் பல்லவர்களை வென்று சாளுக்கியர் வந்தபோது முதலாம் புலிகேசி அந்த காலகட்டத்தில் தான் விநாயகர் வந்து தமிழ்நாட்டில் வந்தார். ஆக வந்து இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆக ஒரே ஒன்று மாத்திரம் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, மிக எளிமையான வழிபாடுகள் கொண்டது. பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாலே கணபதி, கணங்களுக்கு கணபதி. கணங்கள்னால் என்ன? எல்லாம் சூரியன், சந்திரன், ராகு, கேது, இது எல்லாம் வந்து கணங்கள் தான். அதனால் நீங்கள் வந்து நிறைய பூ வச்சு அந்த எல்லா வழிபாடு முறையே பார்த்தீங்கன்னா அருக்கம்புல், எளிமையாக கிடைக்கிற அருக்கம்புல், எருக்கம் பூ மாலை, இதுதான் வச்சு பிள்ளையார் கண்ணுன்னே ஒரு விதை இருக்குது. அதெல்லாம் வச்சு நம்ம சீரும் சிறப்புமாக விநாயகரை கொண்டாடணும். ஆனால் அரிசியில் செய்கிற மோதகம், அப்படி எளிமையான தின்பண்டங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறனால இந்த வழிபாடு ஒரு நல்ல வழிபாடாக தான் இருக்குது. யாரும் வெறுக்கக்கூடிய வழிபாடுகள் கிடையாது. நிகழ்வுகளில் திருமண நிகழ்வு எந்த நிகழ்வாக இருந்தாலும் மஞ்சள்லேயே பிள்ளையாரை செஞ்சு பிள்ளையார் மாதிரி வச்சுட்டு அதை செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு அந்த எளிமையான வழிபாடு கொண்ட ஒரு முறை தான். இதுதான் வந்து மனிதர்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இது இந்துக்களுக்கு இந்து வழிபாட்டு முறையிலே ஒரு புரட்சிகரமான வழிபாடு தான். மற்றன்னா நீ லைனில் நிற்கணும், என்ன ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் லைனில் நிற்கணும், சாமியை பார்க்கணும், டிக்கெட்டு வாங்கணும், பழம் பூ வாங்கணும், ஐயருக்கு தட்டில் காசு போடணும், இதெல்லாம் விநாயகர் வழிபாடில் கிடையாது. இதனால் வந்து ஒரு நல்ல நிகழ்வு. இவ்வளோ தான் தகவல். காலை வணக்கம், நன்றி.